திட்டமிட்டபடி வரும் 25ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் அறிவழகன் அறிவித்துள்ளார். வழக்கறிஞர் சட்ட திருத்தம் தொடர்பாக கருத்து பெறுவதற்கான நீதிமன்ற விதிக்குழு கூட்டம் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இக்குழுவில் நீதிபதிகள் நாகமுத்து, மணிக்குமார், சுந்தர், பிரசாத், ராஜீவ் சக்தேவ் ஆகியோர் இடம்பெற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய வழக்கறிஞர்கள் சட்ட திருத்த நடவடிக்கையை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினார். ஆனால் அதை விதிக்குழுவினர் நிராகரித்தனர். இதனையடுத்து நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஏற்கனவே திட்டமிட்டபடி வரும் 25ஆம் தேதி உயர்நீதிமன்ற முற்றுகை போராட்டம் நடைபெறும் என வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளனர்.
சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் சட்டத்தில் கொண்டு வந்த திருத்தத்தை திரும்ப பெற கோரி கடந்த 45 நாட்களுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் பல்வேறு வடிவங்களில் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். Tamil Nadu மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டுக்குழுவின் சார்பில் வருகின்ற திங்கட்கிழமை சென்னை உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட விடுகிற போராட்டம் நடைபெறவுள்ளது. இச்சூழ்நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றம் ரூல்ஸ் கமிட்டி அனைத்து வழக்கறிஞர்களும் மூத்த வழக்கறிஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள்.